இவன் இப்படி பேசிட்டான், சீமான் அதை பேசிட்டான், என்ன பேசினான்னே தெரியல. பேசினத நேரடியா கேட்டவங்க எதுவும் சொல்லவும் இல்லை. அந்த மனுஷன் நான் இப்படி பேசலன்னு சொல்றான். நான் இப்படி பேசலன்னு சொல்றவனை திட்டணும்னு இஸ்லாம் சொல்லியிருக்கான். ஏன் இவ்வளவு பெரிய வன்மம் ஒருவரின் மீது? அவன் சொல்றான், நான் இதை இப்படி பேசல, என்னுடைய பேச்சுக்களை வெட்டி ஒட்டி இந்த மாதிரி கட்டிங் பேஸ்டிங் பண்ணி போட்டுட்டாங்க. நான் முஸ்லிம்களை தாய் மதம் சொல்லும் திரும்புமாறு சொல்லவே இல்லை, நான் இந்துக்களை தான் தாய் மதம் திரும்புமாறு சொன்னேன் அப்படின்னு தெளிவா சொல்றான். தாறுமாறா பேசுறது. ஏன் அவரிடத்திலே அழகிய சொற்களால் இஸ்லாத்தை எடுத்து வைக்க முடியாதா? எதிரிகளை நாம் எதுவரைக்கும் அதிகரித்துக் கொண்டிருப்போம். நல்ல முறையில போய் அவர்கிட்ட கேட்டா அந்த மாதிரி அவர் பேசுறவே இல்லை, முழு பேச்சையும் கேளுங்கள் என்று அவர் போட்டு காமிக்கிறார். அதுல அந்த மாதிரி வார்த்தையே இல்லை. அந்த ஒரு வார்த்தையை வச்சுட்டு ஒரு பெரும் கூட்டத்தை எதிர்ப்பதால் நமக்கு என்ன லாபம்? தெரியாமல் பேசுவதற்காக வேண்டி நம்முடைய மக்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்துகின்றார்கள். அதே போல
இந்த சிஏ சட்டம் வந்துருச்சு, தேசிய குடியுரிமை சட்டம். ஊர் ஊரா போய் பேசணும். கேரளாவில இருந்து முஸ்லீம் வந்து கூப்பிடான். கேரளாவில் ஏ நான் பேசுறது புரிய மாட்டான், நீ வா பேசு, ஏ கூப்பிட கூப்பிடான், சரி நான் வாரண்டான்னு. இங்கே என் தம்பி சிவகுமார் எனக்கு வந்து இங்கே தொண்டைக்குள்ள புண்ணு வந்துருச்சு தொடர்ச்சியாக பேசி. அவன் வந்து ஒரு குழாயை உள்ள விட்டு எடுத்து காட்டுறாரு, இது ரொம்ப பெரிய புண்ணாக இருக்கு. அவன் சொல்கிறாரு, நீங்கள் ரெண்டு மாதம் பேசாமல் ஓய்வெடுங்க, இல்லைன்னா புற்றா மாறிடும், இல்லைன்னா வந்து ஆப்ரேஷன் பண்ணி தான் அகற்றணும், ரெண்டு மாதம் ஓய்வு எடுங்கண்ணா. அன்னையிலிருந்து தான் தொடர்ச்சியாக சிஏ போராட்டம். சரி நான் போய் பேசுகிறேன். பேசும்போது ரத்தம் ரத்தம் கசிஞ்சு தொண்டை குழிக்குள்ள போகுது. அதோட தான் பேசி பேசிட்டு வந்தேன். ஆனால் எனக்கு வந்து உயிரை விட என் மக்களின் உரிமையும் உணர்வும் தான் முக்கியம். ஆனால் இவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனை தெரியுங்களா? கிறிஸ்தவ பெருமக்களே, இஸ்லாமிய பெருமக்களே, சீமான் உங்களுக்கு எதிரி, அவ்வளவுதானே? ஆமா எதிரி, என்னை விட்டுருங்க, ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் அந்த மக்களுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நீங்க உங்களுக்கு முடிஞ்சதை செய்யுங்க. ஐயா ஸ்டாலினை அவர் மகனை தொடர்ச்சியாக பதவியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறீங்க, அது உங்க பிறவி கடமை. இறைவன் உங்களை இறுதி நாள்கிட்ட கேட்பார், நான் தேவதூதர்கள் ரெண்டு பேரும் அனுப்புனனே, அவர்களை நீ ஏன் கைவிட்டாய்? அவர்களுக்கு வாக்கு செலுத்தாது ஏன் நீ வஞ்சித்து விட்டாய்? நீ திமுகவுக்கு ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டாயா? நேராக சொர்க்கத்துக்கு போ. சேப்பாக்கம் தொகுதியிலே உதயநிதிக்கா போட்டாய்? வா வா வா, உன்னைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறேன், சொர்க்கத்துக்கு போ. ஸ்டாலின் உதயநிதிக்கு போடாத சீமானுக்கு போட்டவன் யார்? எல்லாம் நீங்களாம் ஹராம், நரகத்துக்கு போ. குறிப்பா ஹிமாயின் போ. அவ யாரு? என் தம்பி யாரு? அவ யாரு? அலா இவன் போ, அபு போ, அனீஷ் நீ ரொம்ப பேசுன, நீ போ, நரகத்துக்கு போ. சீமா.
ரெடி, உங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு பிழை நிகழ்ந்துருச்சு. நான் உங்க கூட பிறந்தது இல்லை, நீங்க என் கூட பிறந்தது, ஏதோ ஒரு பிழை நிகழ்ந்துருச்சு, போகட்டும், எல்லாத்தையும் அல்லாஹ் கையிலே ஒப்படைப்போம். அவர் செஞ்சதுதான். நபிகள் சொல்றாரு, உன் எதிரிகளுக்கு முன்னாடி உன்னை பிரமாண்டமாக காட்டுவேன்னு. ஆனா சொந்தக்காரனுக்கு முன்னாடியே ரொம்ப பிரமாண்டமாக காட்டினது அந்த பிரச்சனை. அவனால் அவனால் தாங்க முடியல. என்னையேப்பா பகையாளி ஆகுற, உனக்கு இருக்கிற பகைவன் பத்தாதாப்பா, என் அளவுக்கு பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் சேர்த்து சண்டை போட ஒருத்தன் உண்டாப்பா? மம்தாவும் நான் தான் இருக்கும், இதை விட அதிகமா நான் தான் சண்டை போடுறேன். அவள் முதலமைச்சராக இருக்கனால குரல் வெளியில தெரியுது, நான் எளிய மகனா இருக்கனால தெரியல. ஏன் என் கூட இருக்கிறவனுக்கே தெரியல. இதோட இதுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள் என்று நான் நம்புறேன். சும்மா என் சொந்தக்காரங்களாம் போன் அடிச்சு திட்டிக்க கூடாது. நான் விளக்கிட்டேன், இதுக்கு மேல விளக்கம்லாம் சொல்ல முடியாது. அதுக்கு மேல திட்டுறவங்க உங்க விருப்பம், திட்டிக்கிறீங்க, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். நான் உங்களை கூப்பிடல, தாய் மதம்ங்கிற சொல்லையே நான் பயன்படுத்தலை. நீங்களா ஒரு கற்பனையில தாய் மதம் தாய் மதம் பேசக்கூடாது. இப்பவும் சொல்றேன், என்னுடைய சமயம் சிவனை வழிபடுகிற முருகனை வழிபடுகிற சைவம். என்னுடைய சமயம் கண்ணன் என்ற திருமாலை வழிபடுகிற மாலியம். வைணவம்ங்கிறது சமஸ்கிருத சமஸ்கிருத சொற்களை நாங்கள் கடக்கணும்னு நினைக்கிறதுனால இதை செய்யறோம். ஏன் நாங்கள் வந்து சந்தோஷம் சொல்றதுல மகிழ்ச்சிங்கிறோம்? நாங்கள் வரும்போது சிரிச்சீர்கள். நான் அடிக்கடி மகிழ்ச்சி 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 என்று பேசும்போது என் நண்பர்களே சிரித்தார்கள். ஆனால் தம்பி பா ரஞ்சித் எடுத்த படத்தில் ரஜினிகாந்த் மகிழ்ச்சி என்று சொன்னவன ஆ உங்க கண்ணில் ஈத்த காத்தி ஊத்த உங்களை என்ன பண்றது? எளிய பிள்ளைகள், நாங்கள் எதையும் சொல்லிடக்கூடாது, அது கேட்க முடியாது, இவங்களுக்கு கேட்க மாட்டாங்க. அதனால சொல்லுபவர்கள் எளியவர்கள் வலியவர்கள் என்று பார்க்காதீங்க. சரி எது தவறு என்று ஆய்ந்து தெளிந்து புரிந்து கொள்ளுங்கள். அதுதான் என் அன்பிற்குரிய மக்களுக்கு சொல்வது. நாங்கள் எப்படி பார்த்தாலும் தமிழர்கள். ஏன் என்பதை விடுங்க, ஏன் என்று கேட்டாலும் நாங்கள் தமிழர்கள், அதனால் தமிழர்கள். ரொம்ப சந்தேகமா இருந்தால் என்னுடைய பேராசிரியர் தோ பரமசிவம் அவர்கள் நான் இந்து அல்ல நீங்கள் என்று பத்து பக்கத்துக்கு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார், அதை வாங்கி படியுங்கள். நாட்டார் தெய்வங்கள் என்று நம்முடைய குலதெய்வ வழிபாட்டை எழுதியிருக்கிறார், அதை வாங்கி படியுங்கள். என் தம்பி செந்தமிழன் அவர் எழுதிய புத்தகங்களை எல்லாம் படியுங்கள். நம்ம அப்பா நம்மாழ்வார்கள் எழுதிய வேளாண் பெருங்குடியன் எழுதிய புத்தகங்கள்லாம் தமிழீழம் தலைமுறை, குறிப்பாக நாம் தமிழர் பிள்ளைகள் படிக்கணும், படியுங்கள். அதனால வாதிடுவோம், சான்றுகளோடு வாதிடுவோம். வாதிடுவதோடு நிற்கக்கூடாது, சாதிப்பதற்காக தொடர்ச்சியாக களத்தில் நின்று போராடுவோம். அதான் முதன்மையானது. இதோடு இந்த கிறிஸ்தவர் இஸ்லாமியர் சிக்கலுக்கு முற்று வைத்து விட்டாயுது. ஏன்னா எங்கள் அத்தைக்கிட்ட சொல்லிட்டு வந்தேன், அத்தை இந்த ரெண்டாம் தேதியோட நான் முடிச்சு விட்டுறத்த, இனிமே உங்களுக்கு மருமையனே ராத்திரி எல்லாம் போன் அடிக்கிறாங்க மருமையனே, சரிங்கத்த நான் பேசிடுறத, நல்லா இருப்பீங்க விடுங்க, விட்டுருங்க, உங்களை கையெடுத்து கும்பிட்றேன், நீங்கள் ஓட்டு எனக்கு போட வேண்டாம், நீங்கள் விட்டுருங்க, நீங்கள் அந்த இறை தூதர்கள் ஏக இறைவனால் அனுப்பப்பட்ட தூதர்கள் ஐயா ஸ்டாலின், உதயநிதி அவர்களுக்கே போட்டு தொடர்ச்சியாக நீங்கள் வெற்றி பெற செய்யுமாறு பார்த்துக் கொள்ளுங்கள். என் சொந்த பிள்ளையை பட்டினி போட்டாலும் பரவாயில்லை, ஊராருக்கு ஊட்டி விட்டு விடுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.